Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை எப்பொழுது காணலாம் என்று பார்க்க துடிக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்பொழுது சுவாமிமலையை தரிசிக்கப் போகிறோம். சுவாமிமலையில் என்ன பாடல்? மகர கேதனத்தன். கேதனத்தன் என்றால் மகரத்தை கொடியாக வைத்திருப்பவன், அதை பற்றிய பாடல். மகர கேதனத்தன் என்று தொடங்கும் பாடல். எப்பொழுதும் போலே வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். மகர கேதனத்தன் உருவிலான் எடுத்து மதுர நாணியிட்டு நெறி சேர்வார் மலையவே வளைத்த சிலையின் ஊடொழித்த வலிய சாய் அகக்கண் மடமாதர் இகழ வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போய் ஒளித்து விடுமாறு இடைவிடாதெடுத்த பிறவி வேறு அறுத்து உன் இனிய தாள் அளிப்பது ஒரு நாளே. அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்தும் மயில் வீரா அசுரர் சேனை கெட்டு முறிய வானவர்க்கு அடைய வாழ்வளிக்கும் இளையோனே மிக நிலா எரித்த அமுத வேணி நிற்க விழை சுவாமி வெற்பில் உறைவோனே விரைய ஞான வித்தை அருள் செய் தாதை கற்க வினவ ஓதுவித்த பெருமாளே. என நேயர்களே, வரிவடிவில் கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? எப்பொழுதும் போல் இதை இசை வடிவில் கொடுக்கும் அந்த வசுமதி தேசிகன் குரலில் இதே பாடலை கேட்கலாம்.
மகர கேதனத்தன் உருவிலானெடுத்து மதுர நாணியிட்டு நெறி சேர்வார். மகர கேதனத்தன் உருவிலான் எடுத்து மதுர நாணியிட்டு நெறி சேர்வார். மலையவே வளைத்த சிலையின் ஊடொழித்த வலிய சாயக கண்மடமாதர். மலையவே வளைத்த சிலையின் ஊடொழித்த வலிய சாயக கண்மடமாதர். இகழ வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போய் ஒளித்து விடுமாறு. இகழ வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போய் ஒளித்து விடுமாறு. இடைவிடாதெடுத்த இடைவிடாதெடுத்த பிறவி வேறறு துன் இனிய தாளளிப்பதொரு நாளே. இடைவிடாதெடுத்த பிறவி வேறறு துன் இனிய தாளளிப்பதொரு நாளே. அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்து மயில் வீரா அசுர சேனை கெட்டு முறைய வானவர்க்கு அடைய வாழ்வழிக்கும் இளையோனே. மிக நிலா எரித்த அமுதவேணி நிற்க விழை சுவாமி வெற்பில் உறைவோனே.
மகர கேதனத்தன். மகரம் என்றால் என்ன? மகரம் என்றால் நிறைய பொருள் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் மீன். மகரம் என்றால் அந்த கப்பல்கள் எல்லாம் இருக்கிறது, அதையும் கூறலாம். ஆனால் இந்த இடத்தில் மகரம் என்றால் மீன். மீன். கேதனத்தன் என்றால் கொடியை உடையவன். கேதனம் என்றால் கொடி. அந்த மீன் கொடியை உடையவன். மீன் கொடியை நிறைய பேர் வைத்திருக்கிறார்கள். இங்கு மீன் கொடியை உடையவன் யார்? மன்மதனை பற்றி கூறுகிறார். மீன் கொடியை உடையவனும் உருவியிலான் எடுத்து மதுர நாணி இட்டு. உருவியிலான், அவனுக்கு உருவம் கிடையாது. மன்மதன், அதை பின் பிற்பால் பார்க்க போகிறோம். அவனுக்கு அனங்கன் என்று பெயர். உருவிலான், அனங்கன். அந்த உருவிலான் அதாவது மன்மதன் இடைவிடாது, அவனுக்கு உருவம் கிடையாது. மதுர நாணி இட்டு சாபத்தில் அப்படி ஆனான். அந்த சாபம் என்ன சாபம் கிடைத்தது என்பதை பிறகு பார்க்கலாம். அவன் கையில் கருப்பு வில், கரும்பு வில். அதாவது கருப்பு என்றால் என்ன? கரும்பு வில். கரும்பு வில் இருக்கும். அதை எடுத்து என்ன செய்தான்? எப்பொழுது நமக்கு வேண்டுமோ அப்பொழுதுதான் நாணை இடுவார்கள். அதனால் நான் இட்டு நெறி சேர்வார் மலையவே வளைத்த. நல்ல நெறியில் இருப்பவர்களும் மயங்குவார்களாம். இவன் வந்துவிட்டால் போதும், இவன் அந்த நாணை இட்டு அந்த அம்பை ஏவினானால் எந்த தவ முனிவர்களா இருந்தாலும் சரி, அல்லது நெறியுடன் இருப்பவர்களா இருந்தாலும் சரி, அவர்கள் சிறிது மயங்கத்தான் மயங்குவார்கள், காமத்தில் மூழ்கி விடுவார்கள். அதனால் மயங்கி திகைக்கும்படி வளைத்த சிலையின் ஊடு ஒளித்த அந்த வில்லின் உள்ளே மறைத்து வைத்திருந்த வலிய சாய் அகக்கண் மடமாதர். அப்படி அதாவது அந்த வில்லை போன்று இருக்கிறதாம். எப்படி அவன் அதை வளைத்து வைத்திருக்கிறானோ அதை போன்ற கண்ணை உடைய வலிய, வலிய என்றால் திறமையான, அதாவது பலம் வாய்ந்த அந்த சாய் அகக்கண்.
அந்த கண்ணை உடையவர்கள் விலை மாதர்கள். அப்படி ஒரு கண்ணை எப்படி நீவி விட்டால், இந்த பார்வையை மற்றவர்கள் பேர் பதிவிட்டால் உடனே அவர்கள் படிந்து விடுவார்களாம், அவளிடம் படிந்து விடுவார்கள். அதனால் சிலையின் ஊடொழித்த வலிய சாய் அகக்கண் மடமாதர். அந்த மடமாதர்களிடம் நிறைய முறை சென்றிருப்பானாக இருக்கும், அது நமக்கு தெரியாது. ஆனால் அவர்களும் இகழ்கிறார்களாம். அவன் இளமையில் சென்றிருப்பான், இப்பொழுது அவன் என்ன ஆகிறான்? முதுமை அடைந்து விட்டான். அதனால் அந்த விலை மாதர்களும் இகழ்கிற, அவர்களும் தானே முதியவர்களாக ஆகியிருப்பார்கள். அது தெரியாமல் அவர்கள் இகழ்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை மறைத்துக் கொள்வார்கள், தன் அழகையை பன்மடங்கு கூட்டிக் கொள்வார்கள். ஆனால் ஆண் அப்படி செய்ய மாட்டான். அதனால் இவனை பார்த்து இகழ்கிறார்களாம். எப்படி இகழ்கிறார்கள்? வலிய சாய் அகக்கண் மடமாதர் இகழ. என்ன ஆயிற்று அப்படி இகழும்படி என்ன ஆயிற்று? வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து. அதாவது தலை அழகாக இருக்க வேண்டும், தலை தலைமயிர் அழகாக இருக்க வேண்டும் என்று வாசனை திரவியங்கள் எல்லாம் அதில் கொட்டி சரி செய்து அதை கருமையாக ஆக்கி அப்படி இருந்த தலை இப்பொழுது வெளுத்து விட்டதாம். ஒரு காலத்தில் வாசனையாக இருந்த தலையில் உள்ள கருமையான அந்த எல்லாம் முழுமையாக வெளுத்து விட்டது. இளமை போய் ஒளித்து விடுமாறு, இளமை எங்கே இருக்கிறது, எங்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று தேட வேண்டும். அப்படி இளமை போய் தன்னை விட்டு போய் எங்கோ மறைந்து புதைந்து விட்டதாம். புதைந்து விடும்படி இடைவிடாது எடுத்த பிறவி. இப்படித்தானா? இதற்கு பிறகு இறக்க வேண்டும், பிறகு பிறக்க வேண்டும், முதுமை அடைய வேண்டும், பிறகு இறக்க வேண்டும். இப்படி இடைவிடாது எடுத்த பிறவி வேறறுத்து களைவதே என்று பாதியிலேயே களைந்தால் அது மறுபடியும் அது பொங்கி வந்துவிடும். அதனால் இவர் என்ன கூறுகிறார்? இதை எனக்கு வேரோடு எடுத்து விடு, கள்ளி எடுத்து விடு, இடைவிடாமல் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் இந்த பிறவியை, இந்த பிறவி எனக்கு வேண்டாம், இந்த இந்த பிறவியை வேரோடு கள்ளி எடுத்து விடு என்று கூறுகிறார். உன் இனிய தாள் அளிப்பது ஒரு நாளே. அது எது கொடுக்கும்? முருகன் கையும் கொடுக்கும், அவன் காலும் கொடுக்கும். அதனால் அவனுடைய இனிய தாளை எனக்கு அதை எனக்கு கொடுத்து விடு முருகா, அதை நான் பற்றி கொள்கிறேன். பற்றி கொண்டால் உன்னை அந்த பற்றினால் நான் உணர்கிறேன் அல்லவா, அந்த உணர்ச்சியே என்னை இளமையாக ஆக்கிவிடும். ஏனென்றால் நீ என்றென்றும் இளமையாய் இருக்கிறாய், அந்த இளமை என்னையும் பற்றி கொள்ளும் என்ற கருத்தில் இவர் எவ்வளவு அழகாக கூறுகிறார். உங்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், இந்த திருப்புகழை பாடினாலே அல்லது முருகனை பற்றி பாடியவர்கள் யாவருமே இளமையாகவே இருப்பார்கள். அவர்கள் முதியவர்கள் தான், இருந்தாலும் அந்த தோற்றம் இருக்கிறதே, அந்த மனது இருக்கிறதே, அது எப்பொழுதுமே இளமையாகவே தான் இருக்கும். அகிலம் ஏழும் எட்டு வரை மீது முட்ட, எட்டு வரை வரையில் முட்டுகிறதா, மீது முட்ட அதிரவே நடத்தும் மயில் வீரர். அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்தும் மயில் வீரர். அகிலம் ஏழும், ஏழு உலகங்கள், அந்த ஏழு உலகங்கள் மீதும் எட்டு வரை என்றால் என்ன? மலைகள். எட்டு வரைகள் மீதும் முட்டுகிறதாம். எது முட்டுகிறது? இந்த மயில். அப்படி அந்த மயிலை இவன் செலுத்துகிறானாம். அப்படி வேகமாக அது இருக்கிறது. முட்டும்படியாக அதிரும்படியாக செலுத்தும் மயில் வீரனே. அசுரர் சேனை கெட்டு முறிய, அதனால் அசுரர்கள் இவனை எதிர்த்து வந்தார்கள் அல்லவா, அந்த போர் வீரர்கள் போல் வந்தார்கள் அல்லவா, அவர்களை எல்லாம் முட்டி மோதி சேனைகள் எல்லாம் அந்த படைகள் எல்லாம் கெட்டு முறிந்து போகுமாறு, அவர்கள் இழக்குமாறு அழியுமாறு செய்தானாம். வானவர்க்கு அடைய, அதனால் என்ன பயன்? அதனால் வானவர்களுக்கு அவர்கள் இழந்த சொத்து சுகம் எல்லாமே, மனைவி மக்கள், அவர்கள் நாடு, அவர்கள் பதவி எல்லாவற்றையும் மறுபடியும் கொடுத்து விட்டான். வானவர்க்கு அடைய வாழ்வு அளித்தான். வாழ்வு அளிக்கும் இளையோனே, அவன் இளமையானவன், என்றென்றும் இளமையானவன். ஒரு சிறிய பையன், ஒரு சிறிய பிள்ளை இவ்வளவு செய்கிறான் என்றால் அதில் எவ்வளவு அதிசயம் இருக்கிறது. இளையவன் என்று இரண்டு விதத்தில் நாம் கொள்ளலாம். அதாவது முதலில் பிள்ளையார் இருக்கிறார், இவன் இளையவன், அல்லது இவன் என்றுமே இளையவன், அதனால் இளையோன் என்று கூறலாம். மிக நிலா எரித்த அமுத வேணி நிற்க விழை. மிகுந்த நிலா எப்படி ஒளி வீசுகிறது, அது குளிர்ச்சியாக ஒளி வீசுகிறது அல்லவா, அப்படி மிகுந்த அந்த நிலா ஒளியை வீசுகின்ற அமுதம் இருக்கிறது அல்லவா அந்த சந்திரனில். அப்படி அமுதம் போன்ற ஜடையை உடையவர் யார்? அந்த சிவபெருமான். அமுதம் போன்ற ஜடையை உடையவராகிய சிவபெருமான் உன் முன் நின்று, அதாவது அவர் தந்தையாக இருந்தாலும் சரி, உலகத்துக்கே அவர் குரு, உலகத்துக்கே அவர் தந்தை தான் இருந்தால் கூட இவன் முன் வணங்கி நின்றாராம், தன்னுடைய வாய் புதைத்து நின்றாராம். அப்படி மிக நிலாயெரித்த அமுதவேணி நிற்க விழை, நிற்க விழை என்று, நிற்க விழை என்றால் என்ன? விரும்பி கேட்க, விரும்பி கேட்டாராம். நீ இந்த பிரணவ மந்திரத்தின் பொருள் சொல்வாயா அப்பா என்று அழகாக விரும்பி கேட்கிறார். சுவாமி வெற்பில் உரைவோனே, சுவாமி மலையில் அவர் கேட்க, எப்படி கேட்க வேண்டுமோ அப்படி கேட்டார், எப்படி சொல்ல வேண்டுமோ இவர் சொன்னார். அது பல பாடல்களில் இருக்கின்றன. அப்பொழுது எங்கு சொன்னார் இவர்? சுவாமி வெற்பில், வெற்பு என்றால் மலை, சுவாமி மலையில், அப்படி சுவாமி மலையில் உபதேசம் செய்த அந்த அந்த கோலத்தில், உபதேச கோலத்தில் வீற்றிருப்பவனே. விரய ஞான வித்தை, விரய என்றால் என்ன? விரைந்து, விரைந்து ஞானம் நிறைந்த வித்து என்றால் என்ன? மூலப்பொருள், ஒரு மூலம். அந்த மூலம் என்ன? ஞான வித்து. அது ஞான பொருள், அது மூலப்பொருள். அந்த மூலப்பொருளை அருள் செய் தாதை கற்க வினவ ஓதுவித்த பெருமாளே. அடியார்களுக்கு அருள் செய்பவர் யார்? சிவபெருமான். அந்த சிவபெருமானே இவரிடம் வந்து தாழ்ந்து எனக்கு சொல்லுவாயா முருகா, தன்னை பையனே பிள்ளையே செய்யே என்று அவர் கெஞ்சுகிறார். தந்தையாகிய சிவபெருமான் தான் அறிய வேண்டி அதனை கற்பதற்காக அவர் கெஞ்சுகிறாராம். தான் கற்பதற்காக, அவருக்கு தெரியாததா? இருந்தாலும் குழந்தை அந்த மொழியில் அவன் சொன்னால் அதில் ஒரு இன்பம் தானே. அதனால் அவர் கேட்ட அவர் கேட்டதால் அப்பொருளை உபதேசித்த பெருமாளே. எவ்வளவு அழகாக கருத்துக்கள் உள்ள பாடல். சுவாமிமலை என்றாலே நமக்கெல்லாம் தெரியும், உலகத்துக்கெல்லாம் ஞானஸ்வரூபியாக இருக்கும் தந்தையாக இருக்கும் சிவபெருமான் அவர் உட்கார்ந்து தன் மடி மீது முருகனை வைத்துக்கொண்டு, ஏனென்றால் எப்பொழுதும் குருதான் உயர்ந்தவராக இருக்க வேண்டும், கேட்கும் சிஷ்யன் கீழே தான் இருக்க, அவர் அவர் நிலையை விட கீழே இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டு, நீங்கள் யாவரும் சுவாமிமலை பார்த்திருப்பீர்கள். ஒரு முழங்காலை மடக்கி ஒரு காலில் முருகனை, குழந்தைதானே குழந்தையை வைத்துக்கொண்டு அவர் காதில் ஓதுகிறார். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா என்று ஒரு பாடலில் கூறுவார் அருணகிரிநாதர். ஏனென்றால் நாம் தவறாக நினைக்கக்கூடாது என்ற கருத்தில் அவர் இரு ஏன் இரு செவியிலும் என்றால் ஒரு செவியில் செய்தால் அந்த செவிக்கும் போகுமே என்று இருந்தாலும் ஒரு செவி இறைவனுடையது, அதாவது அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் இருந்தால் மறு செவி அம்பாளுடையது, அம்பிகையினுடையது, இடது செவி அம்பிகையினுடையது அல்லவா, அதனால் இரு செவியிலும் பகர்ந்தார் என்று அவர் அழகாக தன்னுடைய கற்பனையை கூட்டி அவர் கூறுகிறார். அதனால் தந்தை சிவபெருமானாக சிஷ்யனாக அமர்ந்து முருகன் உயர்ந்த நிலையில் இருந்து இவர் பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்தான். ஏழு உலகம், நாம் ஏழு உலகம் என்றும் கூறலாம், பதினாலு உலகம் என்றும் கூறலாம். ஏழு உலகம் என்பது என்ன? இந்த மேல் உலகத்துக்கு ஏழு உலகம், கீழ் உலகம் ஏழு உலகம், இரண்டையும் சேர்த்தால் பதினாலு உலகம். அந்த மேல் உலகம் ஏழு உலகம் என்ன? பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம், ஸ்வர்கலோகம். கீழோகம் என்ன? அதல லோகம், அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாள என்று இருக்கும். அது கீழ் உலகம், ஏழு உலகம். முதல் ஏழு உலகம் நாம் பார்த்தோமே, சத்தியலோகத்தில் யார் வசிக்கிறார்கள்? அந்த பிரம்மா, அதாவது வேதத்தின் தலைவனாக இருக்கிறானே அந்த பிரம்மாவும், உலகத்தை படைக்கிறானே, நம்மையும் படைத்தானே அந்த பிரம்மா, பிரம்மதேவன் வாழும் உலகம்தான் அந்த சத்தியலோகம். தப்போலோகம் என்பது தேவதைகள் வசிக்கிறார்கள். அந்த ஜனோலோகம் என்பது பித்ருக்கள். பித்ருக்கள் என்றால் யாவருக்கும் தெரியும், இறந்தவர்கள். அந்த பித்ருக்கள் அங்கு வசிக்கிறார்கள். மகர்லோகம் என்பது முனிவர்கள், எவ்வளவோ முனிவர்கள் இருக்கிறார்கள். அந்த முனிவர்கள் எல்லாம் அந்த மகர்லோகத்தில் வசிக்கிறார்கள். ஸ்வர்கலோகம் அதாவது சொர்க்கம். ஸ்வர்கலோகம் என்பது என்ன? ஸ்வர்க்கம். ஸ்வர்கலோகத்தில் போக வாழ்வு வாழலாம். அதில்தான் இந்த தேவர்களும் இந்திரனும் இருக்கிறார்கள். புவர்லோகம் என்பது என்ன? கிரகங்கள், நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் எல்லாம் இருக்கிறதே, அதுதான் இந்த புவர்லோகம். பூலோகம்தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். மனிதர்கள், விலங்கு விலங்குகள் மற்றவைகள் இருக்கின்றன. எட்டு மலைகள் யாவை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கைலை மலை, மந்திரமலை, இமயமலை, விந்தமலை, நிடதமலை, ஏமகூடம், நீலமலை, கந்தமாதனம். இப்படி எட்டு மலைகள் இருக்கின்றன. ஏழு கடல்கள், ஏழு கடல்கள் இருக்கின்றன. ஏழு கடல்கள் என்ன? நன்னீர். நன்னீர் என்றால் என்ன? நல்ல நீர். நன்னீர், உவர்நீர், பால், அதாவது கடலே பாலாக இருக்கும். பாற்கடல் என்று கூறுகிறோமே, அந்த கடலே பாலாக இருக்கும். தயிராக இருக்கும் ஒரு கடல், நெய்யாக இருக்கும் ஒரு கடல், தேனாக இருக்கும் ஒரு கடல், ஒரு கடல் கருப்பம் சாராக இருக்குமாம். இப்படி ஏழு கடல்கள் இருக்கின்றன. சுவாமி மலையில் பிரணவத்தை அவர் போதித்தார் என்று நமக்கு தெரியும். சுவாமி மலையில் பிரணவத்தை அவர் போதித்தார் என்று நமக்கு தெரியும். இப்படி முதல் முதலில் போதித்தது சிவபெருமானுக்கு. ஆனால் முருகன் இருக்கிறாரே, அவர் ஒரு முனிவருக்கு போதித்தார், ஒரு நரனுக்கு போதித்தார். அந்த முனிவர் யார்? அகஸ்தியர். அகஸ்தியருக்கும் போதித்தார், பிறகு போதித்தார், அப்பொழுது அல்ல, பிறகு போதித்தார். பிறகு நரன் யார்? இந்த அருணகிரிநாதருக்கு போதித்தார். அனிலன் என்று கூறினோம் அல்லவா? அனிலன் என்றால் என்ன? அதாவது உருவம் அற்றவன். அதாவது சிவபெருமானும் உமையம்மையும் வீற்றிருந்த பொழுது திருமால் அங்கு வந்தார், லக்ஷ்மியுடன் வந்தார். வந்து தனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று அவர் கூறினார். அப்பொழுது அருகில் உமையம்மை இருந்தாள் அல்லவா? அந்த உமையம்மைக்கு மரியாதை கொடுக்காமல் இரு தகுந்த மரியாதை கொடுக்காமல் இருந்து விட்டார். மு முருகனுடன் இருந்தார் அந்த அம்மை. அம்பிகை முருகனுடன் இருந்தாள். ஆனால் அந்த அம்மைக்கு த சரியான அந்த இதை கொடுக்கவில்லை. எப்படி? மரியாதை சரியாக கொடுக்கவில்லை. அதனால் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. சரி, உனக்கு பிள்ளை பிறக்கும் என்று கூறிவிட்டார். அதுதான் மன்மதன். ஆனால் உடனே இவர் இவள் என்ன சொன்னால், என்னை மரியாதை நீ கொடுக்கவில்லை, அதனால் அந்த பிள்ளை பிறக்குமே அது உரு இல்லாமல் இருக்க அருவாக இருக்கும் என்று கூறிவிட்டார். அது எப்படி என்றால், அந்த பிள்ளை பிறந்தது, மன்மதன் பிறந்தான். அவன் எப்படி இந்த சிவபெருமானை சிவபெருமானின் நிஷ்டையை கலைக்க வேண்டும் என்று அவன்தான் கலைத்தான். அவன் நெற்றிக்கண்ணால் அவன் அவன் எரிக்கப்பட்டான். பிறகு அவன் இல்லாமல் சாம்பலாக போனான். பிறகு அந்த ரதி வந்து கேட்ட பிறகு இவன் உருவம் இல்லாமல் உனக்கு தெரிவான் என்று கூறினான். இதற்கு சாபம் என்று பிறகு என்ன நடந்தது என்றால், இந்த திருமால் அதை அறிந்து கொண்டார். ஓ, நாம் மரியாதை கொடுக்காமல் இருந்து விட்டோமே, அதனால் மறுபடியும் உமையம்மை வேண்ட வேண்டும் என்று உமையம்மை சொன்னால், ஒரு தினம் சாபம் கொடுத்தால் அது தீராது, அப்படித்தான் இருக்கும், அதன் உக்கிரகத்தை தணிக்கலாம். அதனால் இவனே உனக்கு, நீ கண்ணனாக இருக்கும் பொழுது உனக்கு கண்ணனும் ருக்மிணியும் இருந்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு நீ மன்மதன் பிள்ளையாக பிரத்யுப்னனாக இருப்பான், பிறப்பான் என்று கூறினார். அப்பொழுதுதான் சாப நிவர்த்தி நடந்தது என்று நாம் சுவாமிமலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாலாவது படை சுவாமிமலை. இந்த முருகனை சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி என்று கூறுவார்கள். இது உபதேசிப்பதாக நமக்கு வரலாறு எல்லாம் தெரியும். இத்தலத்தில் ஞானாசரியனாக முருகன் எப்படி இருக்கிறான் தெரியுமா? கம்பீரமாக நாலரை அடி உயரத்தில் இருக்கிறான். இவனுக்கு தங்கத்தேர் உண்டு. பிறகு மயிலுக்கு பதிலாக இந்திரனால் வழங்கப்பட்ட அந்த யானை இருக்கிறது, ஐராவத யானை இருக்கிறது. இவனுக்கு தங்க கவச்சம் உண்டு, வைரவேல் உண்டு, தங்க சகசிரநாம மாலை சாத்துவார்கள். அன்பர்கள் எல்லாம் அவனா கேட்கிறான், அன்பர்களுக்கு ஆசையாக இருக்கிறது, இறைவனுக்கு சூட வேண்டும், நாங்கள் பார்க்க வேண்டும் என்று, அழகு பார்க்க வேண்டும் என்று. அப்படி இதில் நெல்லி மரம்தான் தலவிருட்சமாக இருக்கிறது. நெல்லி மரத்துக்கு தாத்ரி என்று பெயர். அதனால் தான் இது இதற்கு தாத்ரிகிரி என்று பெயர். இந்த சுவாமி மலைக்கு குருவெற்பு, குருகிரி, சிவகிரி, சுவாமி சைலம் போன்ற பல பெயர்கள் இருக்கிறது. அருணகிரிநாதர் இந்த சுவாமி மலையில் முப்பத்தி எட்டு பாடல்களை பாடியிருக்கிறார். சுவாமி மலையை சேர்ந்த கடுக்கன் தியாகராஜ தேசிகர் சுவாமிமலை நவரத்ன மாலை என்ற நூலை இயற்றியுள்ளார். அது மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது.
மகர கேதனத்தன் உருவிலானெடுத்து மதுர நாணியிட்டு நெறி சேர்வார். மகர கேதனத்தன் உருவிலான் எடுத்து மதுர நாணியிட்டு நெறி சேர்வார். மலையவே வளைத்த சிலையின் ஊடொழித்த வலிய சாயக கண்மடமாதர். மலையவே வளைத்த சிலையின் ஊடொழித்த வலிய சாயக கண்மடமாதர். இகழ வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போய் ஒளித்து விடுமாறு. இகழ வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போய் ஒழித்து விடுமாறு இடைவிடாதெடுத்த பிறவி வேறறு துன் இனிய தாளளிப்பதொரு நாளே. இடைவிடாதெடுத்த பிறவி வேறறு துன் இனிய தாளளிப்பதொரு நாளே. அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்து மயில் வீரா அசுர சேனை கெட்டு முறைய வானவர்க்கு அடைய வாழ்வழிக்கும் இளையோனே. மிக நிலா எரித்த அமுதவேணி நிற்க விழை சுவாமி வெற்பில் உறைவோனே. விரய ஞான வித்தை அருள் செய்தாதை கற்க வினவ ஓதுவித்த பெருமாளே. இடைவிடாதெடுத்த பிறவி வேறறு துன்னினிய தாளளிப்பதொரு நாளே. மிக நிலா எரித்த அமுதவேணி நிற்க விழை சுவாமி வெற்பில் உறைவோனே உன் இனிய தாளளிப்ப ஒரு நாளே. ஏ.
இப்படியாக மகர வணக்கம்.